ஹலோ மக்களே, இந்த காணொலியை நீங்க முழுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ யூடியூப்ல Dr. Kantharaj அப்படின்ற ஒரு பெரியவரை வந்து எல்லா சேனல்ஸும் வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. எதுக்காகனா, இப்போ மலையாள சினிமால இப்போ வந்து தமிழ்நாட்டில் எப்படி மீ டூ அப்படின்னு இருக்கோ, மலையாள சினிமால இதே மாதிரி ஒரு கமிட்டி இருக்கு. ஸோ அந்த கமிட்டியில வந்து இந்த மாதிரி பாலியல் சீண்டல், அதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லிக்கிறாங்க எங்களை அப்படின்னு சொல்லிட்டு சில நடிகைகள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அது அப்படியே இப்போ வந்து பெருசாக போயிட்டு இருக்கு. அதை நம்ம எல்லாரும் யூடியூப்ல பரவாயில்ல எல்லாரோட சேனல்லையும் போட்டுட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி ஒரு சில நடிகைகள்லாம் வந்து இப்போ ஓப்பன் அப் பண்ணிட்டு இருக்காங்க, இதே மாதிரி எங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணணும், எல்லாரும் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எங்களை இருக்க சொல்றாங்க அப்படின்றது தான் கம்ப்ளைண்ட்டே. அங்கே எங்களை வந்து பாலியல் சீண்டல் பண்ணிட்டாங்க, இல்லை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் இல்லை, எங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது டூ தௌசண்ட் நைன்டீன் சம்திங்ல எப்பயோ வந்துச்சு. ஆனால் அது இப்போ தான் வந்து மலையாள சினிமாவில் வெளியில வந்திருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் இப்போ தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நிறைய வீடியோஸ் போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் தான் வந்து இவரோட இன்டர்வியூஸே வந்துட்டே இருக்கு. ஐயா இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இவங்களே தானே பணத்துக்காக காசுக்காக தானே போறாங்க, போய் முடிச்சுட்டு இப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆமா, கரெக்டு தான். எல்லா நடிகைகளும் கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டுட்டு தான் நடிக்க போறாங்க. நான் ஆபாசமா அவங்க நடிக்க போறாங்கன்னு தெரிஞ்சுதான் நடிக்க போறாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா ஆபாசமா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்க நடிக்கிறதுக்கே போறாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்றாங்க, அதுக்கான பணத்தையும் அவங்க வாங்கிக்கிறாங்க. இதுல நடிகைகள் மேலேயும் தவறு இருக்கு, இதை நான் மறுக்கவே இல்லை. ஸோ இவங்களை பார்த்து தான் நிறைய பேரும் இதே மாதிரி வந்து ட்ரெஸ்லாம் போடுறாங்க. இப்போ நார்மல் யூடியூபர்ஸே கூட இந்த மாதிரியான உடைகளை அணியிறாங்க. இதுல எந்த தவறும் இல்லை. ஐயா சொன்னது முற்றிலும் உண்மையான கருத்து தான். இதை நான் வந்து அப்போஸ் பண்ணலை. ஆனா அப்ப நடந்ததுக்கு ஏன் இப்ப சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு. இது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு ரெண்டு சைடும் ஒத்துக்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போறது வேற, ஒருத்தவங்களை கம்பல் பண்றது அப்படின்றது வேற. அதாவது பெண்கள் வந்து அந்த காலத்துல வந்து என்னை கம்பல் பண்ணி நீ எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இருக்கணும்னு கட்டாயப்படுத்துறாங்க பாத்தீங்களா. அப்போ அந்த அளவுக்கான ஆஹ் வெளியில வந்து பேசுறதுக்கான சூழ்நிலையும் அந்த காலத்து பெண்களுக்கு மேபி இல்லாம இருந்திருக்கலாம், அவங்க பயத்துல இருந்திருக்கலாம். ரெண்டாவது விஷயம், எல்லா துறை மாதிரியும் சினிமாவும் ஒரு துறை தான். அதாவது எல்லா தொழில் மாதிரி சினிமா ஒரு தொழில் தான். அதுல அவங்க வந்து அவங்களோட அவங்களுக்கு இருக்கிற அந்த நடிப்பு திறமையை வெளிக்காட்டணும்னு நினைச்சிட்டு தான் வராங்க. அவங்க கிட்ட வந்து நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னா அதுக்காக சினிமாவை விட்டு நீ வெளியில போ, சினிமா விட்டு போ, உன்னை அட்ஜஸ்ட் பண்ண சொன்னீங்கன்னா உன்னை யார் பண்ண சொன்னா, நீ பண்ண மாட்டேன்னு சொன்னா உன்னை யாராவது பண்ண போறாங்களா அப்படின்னு ஐயா கேட்கிறாரு. ஆமா, அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க தான். ஏன்னா பண்ண மாட்டாங்கன்னு நான் என்னால இதை ஒத்து வர முடியாதுன்னு சொல்லிட்டேன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க தான். ஆனா அடுத்தடுத்த வாய்ப்புகள் அவங்களுக்கு கம்மியாகுது. அவங்களோட திறமைகளை வந்து அவங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த தொழில் பிடிச்சிருக்கு, நான் இதுல ஷைன் ஆகணும்னு நினைக்கிறவங்க நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி கேட்கிற, அதனால இந்த துறையை விட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னா இது எப்படின்னு தெரியல. ரெண்டாவது, சினிமாவை மூடுங்க, க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. மூணாவது, இது வந்து எல்லா துறையிலயும் நடக்குது, ஐயா டாக்டரு அவங்களோட துறையிலுமே இது வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப ஐயா சொன்னார் பாத்தீங்களா, சினிமாவை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுங்கன்னு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்கூலுக்கு போற ஒரு குழந்தைக்கு ஆசிரியராலேயோ இல்லை ஸ்கூல்ல இருக்க யாராலையோ இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கவோ இல்லை பாலியல் சீண்டல் நடக்குதுன்னா அப்போ அந்த குழந்தை ஸ்கூல் போகவே கூடாதா, அப்போ படிக்கவே கூடாதா? அது ஒன்று. இப்போ டாக்டருக்கு இப்போ நடந்துச்சு கல்கத்தா இஷ்யூல, அதே மாதிரி ஒரு டாக்டருக்கு போற இடத்துல இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அப்போ அந்த பொண்ணு டாக்டரே படிக்கக்கூடாதா? இது என்ன, இது இந்த மாதிரி ஒன்று நடக்குது அப்படின்னா நாங்கள் வந்து எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த துறையை இழுத்து மூடிடணும், அப்போ நாங்கள் அதுக்கு எடுத்து போகவே கூடாதா? இது என்ன என்ன மாதிரியான கொஷின்ஸை இன்டர்வியூவர் கேட்கிறாரு. ஐயா அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? இப்ப எல்லா துறையிலயும் இந்த மாதிரி சீண்டல் நடக்குது, நீ அட்ஜஸ்ட் ஒண்ணு நீ அட்ஜஸ்ட் பண்ணின்னு போ, இல்லை நீ அந்த துறையை விட்டு போயிடுனா என்ன அர்த்தம்? இப்ப ஐயா ஐயாக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது எழுபது வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐயாக்கு ஒரு பெண் இருக்குன்னா ஐயாவோட பெண் மெடிசன் படிச்சிருக்காங்கன்னா அவங்கள இந்த மாதிரி யாராவது சீண்ட சீண்டுறாங்க இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போய் தான் ஆகணும்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட வந்து சொன்னாங்க, ஆமாம்மா எல்லா துறையிலும் இருக்குதான், நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்னு அவங்க பெண் கிட்ட அவர் இவர் சொல்வாரா? இல்ல ஐயாவோட பெண்ணுக்கு குழந்தை இருந்தா அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போனா அந்த குழந்தைகிட்ட யாராவது இந்த மாதிரி சீண்டல்களோ இந்த மாதிரி பண்ணாங்கன்னா, ஆமா நீ படிக்கணும், நீ படிச்சு முன்னாடி வரணும்னா இதெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணின்னு போ, இல்லைன்னா நீ ஸ்கூலுக்கு போகாத, முன்னேறாத, வீட்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐயா சொல்லுவாரா? எனக்கு தெரியல. உண்மையாவே சில நடிகைகள் வந்து விருப்பப்பட்டு போறாங்க, நான் அதை வந்து இல்லைன்னு மறுக்கவே இல்லை, அது தவறுதான். ஆபாச உடை அணிஞ்சு நடிக்கிறாங்க, அதுவுமே தவறுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா விருப்பமே இல்லாத ஒருத்தவங்களை கம்பல் பண்ணி இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு பின்னாடி அவங்கள எவ்வளோ டார்ச்சர் பண்றாங்கன்னு அது அவங்கள கேட்டாதான் தெரியும். ஐயா சொன்ன மாதிரி இது வந்து எல்லா துறையிலையும் நடக்குதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த துறையில இப்போ வந்து ஒரு டாக்டருக்கு இந்த மாதிரியான தொடர்ந்து சீண்டல் நடந்துட்டே இருக்கு, நீ பண்ணி தான் ஆகணும்னு கம்பல் பண்ணும் போது அவங்க அந்த தொழிலை விட்டுட்டு அந்த துறையை விட்டுட்டு வேற துறைக்கு போயிட்டாங்கன்னா அவங்களோட கனவு அங்க சிதைக்கப்படுது இல்லையா? அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், நான் கேள்வியே கேட்கக்கூடாது, நீ ஏன் அட்ஜஸ்ட் பண்ற, உன்னால் முடியலன்னா போனா இது எப்படி, இது இது என்ன மாதிரியான ஒரு பதில்? ஒரு அறுபது எழுபது வயது முதிர்ந்தவர் இப்படியான பதில தான் சொல்லுவாங்களா இந்த சமுதாயத்திற்கு? எனக்கு தெரியல. இது வந்து அவர் சொன்ன எல்லா கருத்துக்கும் அப்போசிஷனான வீடியோ கிடையாது. ஒரு சில கருத்துக்கள் ரொம்ப முரண்பாடா இருந்துச்சு. நான் அதை தான் இப்போ வந்து இந்த வீடியோல கேள்வி கேட்கணும்னு நினைச்சு தான் கேட்கிறேன்.
என்ன சொல்ற, தப்பு தான், நான் இல்லைன்னா சொல்லவே வரல. வாண்டடா பண்றதுன்றது வேற, ஒரு விஷயத்த திணிக்கிறது அப்படின்றது வேற. நான் விருப்பப்பட்டு உங்க கூட இருக்கிறேன்றது வேற, இல்ல நீ இருந்துதான் ஆகணும், அப்பதான் அந்த ஃபீல்டுல நீ ஷைன் பண்ணி ஆகணும்ட்டுன்னு அவங்கள கட்டாயப்படுத்தி அவங்கள டார்ச்சர் பண்றதுன்றது வேற. இப்ப எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்றவங்களா எங்களை பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க, ஆனா எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லை அப்படின்றவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இவ்வளோ அவரை போய் இவ்வளோ பேர் இன்டர்வியூ எடுத்து அவர் எங்கெங்கேயோ ஸ்ரீதேவி மேடம்ல இருந்து எங்கெங்கேயோ சைல்டு அப்படி இப்படின்னு எங்கெங்கேயோ போறாரு. இப்போ ப்ரெசென்ட்ல என்ன நடக்குதோ அதை பேசல. ஓகே, சினி ஃபீல்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் போகணும், எல்லா ஃபீல்ட்லேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்து தான் ஆகுது அப்படின்றாரு. அவரோட துறையுமே அவரே சொல்லிக்கிறார், அவர் ஒர்க் பண்ற கல்லூரியிலுமே இது நடக்குது அப்படின்ட்டு சொல்றாரு. எந்த இதுவுமே இல்லாம சொல்றாரு. இது எப்படி அதை எப்படி அவர் சொல்றாருன்னு தெரியல. அவர் ஒர்க் பண்ற கல்லூரியுமே அவர் விட்டு கொடுத்து தான் பேசுறாரு. அப்போ எல்லா இடத்துலயும் இருக்கு, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்னு சொல்றாங்க. ஒரு பொண்ணையே சுத்தி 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 பிளேம் பண்ணிட்டே இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்? இது வந்து எல்லா இது வந்து எப்படின்னா எல்லா பெண்களையும் சொல்ற மாதிரியே இருக்கு. தானா முன் வந்து தவறு பண்றதுன்றது வேற, எனக்கு இது பிடிக்கலன்னா நான் இதை பண்ண மாட்டேன், என்னை நீங்க கட்டாயப்படுத்தாதீங்கன்னு ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நீ எல்லாரையும் சேர்த்து நீ விருப்பப்பட்டு தானே போயிட்டு வந்து இப்போ இது பண்ற அப்படின்னு சொல்றது வேற. இது எந்த விதத்துல நியாயம் தெரியல. இதுக்கு ஐயா ஏதாவது பதில் சொன்னா நல்லா இருக்கும். இன்டர்வியூவர் கேட்கறவங்களும் கொஞ்சம் கேள்விகளை பார்த்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இஷ்டத்துக்கு என்ன வேணும்னாலும் கேட்டுடுறாங்க. இதே ஒரு டைரக்டர் கிட்ட நம்ம போய் பட வாய்ப்பு கேட்கும்போது நீங்க இந்த மாதிரி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு மேல் டைரக்டர் ஒரு ஃபீமேல் டைரக்ட் ஒரு ஃபீமேல் ஆக்டர்ஸ் கிட்ட கேட்குறாங்கன்னா, இப்போ ஒரு ஃபீமேல் டைரக்டரு ஒரு மேல் ஆக்டர் கிட்ட இந்த கேள்வி கேட்க முடியுமா? இதுக்கு பதில் இல்லை. எனக்கே உண்மையா பதில் இல்லை. இது எப்படி எப்படிப்பட்ட ஒரு இது தெரியல. எப்படிப்பட்ட காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இவ்வளோ வயது முதிர்ந்தவர் எப்படி இப்படி பேசுறாரு? அவங்க வீட்டுல பெண்கள் இல்லையா? அவங்க மனைவி அவங்க மகள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? தெரியல. ஐயா, தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்க கண்ணோட்டத்தை மாத்திக்கங்க. இதுக்கு முன்னாடி ஆக்ட்ரஸ் ஆக்டர்ஸ் அவங்க இருந்த காலம் வேற, இப்ப இருக்கிற காலம் வேற. விருப்பப்பட்டு போறதுன்றது வேற, கம்பல்ஷன் பண்றதுன்றது வேற. தயவு செஞ்சு எல்லா பெண்களையுமே கட்டாயப்படுத்தி பண்ற பெண்களும் இல்ல விருப்பப்பட்டு போற பெண்கள் எல்லாரையுமே சேர்த்து மொத்தமா பேசாதீங்க. உங்க வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு பார்த்து பேசுங்க. உங்க வயதுக்கு ஏத்த மாதிரி பேசுங்க. அவரோட காணொலி கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ற எல்லா ஆண்களுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட் தான், அப்ப போயிட்டு இப்ப வந்து கொடையுதுன்றீங்களா? ரொம்ப ரொம்ப வல்கரான ரொம்ப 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 பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பேசியிருக்கீங்க. தயவு செஞ்சு வார்த்தைகளை பார்த்து உபயோகிங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. Thank you.